என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற பெரிய கோட்டை நாடு தெத்தாச்சி குடியிருப்பு வடமாடு நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
இல்லை அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
இல்லை ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா.
ஒரு காளையா, கட்டுடல் வேடியா. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் ஆவாரங்காடு தண்ணீர் வண்டி ராமலிங்கம் சார்பாக T.Pudur கிரேட்காளி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
ஸ்ரீ பன்னிரண்டு ஐயனார் துணையோடு
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடிக்கு அருகாமையில் இருக்கின்ற தெத்தாச்சி குடியிருப்பு மாணிக்க வாசக துறையோடு வடமாடு நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்
வெல்ல போவது யார்?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது
எங்கள் அழைப்புகளை ஏற்று விழாவினை சிறப்பிக்க வருகின்ற கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய ஒலிபாய் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள். விழாவை சிறப்பிக்க வருகை என்று கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய திரு ஒலிபாய் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா.
சிறப்பு மிக்க வீரர்களா.
விழா குழுவின் சார்பாக விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் ஒலிபாய் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடு போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் ஒலிபாய் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடு போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் ஆவாரங்காடு தண்ணீர் வண்டி ராமலிங்கம் சார்பாக T.Pudur கிரேட்காளி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ஸ்ரீ பனிரெண்டு ஐயனார் துணையோடு பெரிய கோட்டை நாடு பெத்தாச்சி குடியிருப்பு மாணிக்க வாசகர் வடமாடு குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுதவனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கரகோசை
வீரர்களின் மூக்காமருந்து
ஆக்காம மூக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட.
காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தேசிய நல்ல ஆசிரியர் விருது பெற்ற எஸ் கண்ணப்பன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு ஒரு காலையா,
ஒன்பது வீரர்களா,
மேனியா மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா,
இல்லை ஒன்பது வீரர்களா?
குறிச்சி பூ பூக்க குமரி கண்டம் நடு நடுங்க, குற்றால அருவியில் சிலு சிலுக்க, உழவன் வளர்த்த காலை பதித்த உரலையே நடுநடுங்க வைக்க, தன்னாட்சி கொண்ட தனது புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் ஆவரங்காடு தண்ணி வண்டி ராமலிங்கம் சார்பாக டி.புதூர் கிரேட் காளி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் சென்ற இடமெல்லாம் தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற
பனிரெண்டு ஐயனார் துணையோடு பெத்தாச்சி குடியிருப்பு மாணிக்க வாசகர் வடமாடு குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
முன்னூறு நாள் சுமந்து ஏழாயிரம் மணித்துளிகள் பெற்று பெற்று வளர்த்து ஒன்பது கிரகங்களை உள்வணங்கி பன்னிரண்டு மாதம் தம் தமிழனின் மார்பிலே ரத்தத்தை பாலை விதமாக்கி அன்பால் அரவணைத்து அரக்கனை வெல்லும் ராமனின் குணம் கொண்டு ராமனின் வேகம் கொண்டு களம் காணும் வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகர் ஸ்ரீ பன்னிரண்டு ஐயனார் துணையோடு பெரிய கோட்டை நாடு பெத்தாச்சி குடியிருப்பு மாணிக்கவாசகர் வடமாடு குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆவாரங்காடு சென்னை புகழ் இளங்கோ சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சென்னை இளங்கோ சார்பாக மற்றும் எஸ் எஸ் நந்தகோட்டை கோ நந்தா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சென்னை புகழ் துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு ஒரு காலையா,
ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா.
ஐயாதந்த வீரமா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சென்னை புகழ் எஸ் எஸ் நந்தகோனார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சென்னை புகழ் இளங்கோ சார்பாக மற்றும் எஸ் எஸ் நத்தகோட்டை நந்தா சார்பாக ஒன்றல்ல.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா,
ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டிட மேனியா. இதற்கு அடுத்தபடியாக ஐயன் துணையோடு எஸ் கே தனுசியா ஆடிய சுருமையாளர் அவரது காலை, அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சூரக்குடி செவுட்டு ஐயனார் குழு வீரர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிய சொல்றாங்க. மாட்டை கொண்டு வந்து வாடிய வச்சுக்கோங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. அண்ணே, இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக ஐயன் துணையோடு தனுஷ் ஆடியோ சார்பாக நாளூர் நாடு அரசனூர் கரிகாலன் சோழன் சார்பாக கரிகாலன் சோழன் காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளவனே. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சூரக்குடி செகுட்ட ஐயனார் குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளவனே. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் ஒய்யா வந்தான் பேச்சாத்தகுடி சார்பாக அழகப்ப நினைவாக மட்டி காலையின் உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு ஒரு காலையா,
ஒன்பது வீரர்களா,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, இல்லை ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா.
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம். வீரத்தை நிலைநாட்டுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, ஐயன் வளர்த்த காளையா,
ஒன்பது வீரர்களா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா.
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா?
என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட ஒரு காளையா இல்லை ஒன்பது வீரர்களா? நாடு ஓற்றும் நவதாட்டம்
நகர்த்தி செல்வோம். அடுத்த கட்டம்
மூத்தோர் முன்னிற்க.
இடையோர் கைகோர்க்க
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த மாணவ மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய
அத்துணை தாய் தந்தையருக்கு
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய அனைத்து தாய்மார்களுக்கு என்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு சொந்தங்களுக்கு
இந்த தருணத்திலே கோடான கோட்டி நன்றி கடன்களை உறுத்தாக்கி கொள்கின்றோம்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் ஆவாரங்காடு தண்ணீர் வண்டி ராமலிங்கம் சார்பாக
டி புது கிரேட் காளி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நாங்களும் சிவகங்கை மாவட்டம் பனிரெண்டு ஐயனார் துணையோடு பெரிய கோட்டை நாடு
பெத்தாச்சி குடியிருப்பு மாணிக்க வாசகர் வடமாடு குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு ஒரு காலையா,
ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டிட மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
இல்லை ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் நாட்டாமா
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிட
சத்தமில்ல ஆட்டம் ஈறு குலைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றா.
அதுதான் வடமஞ்சு வீரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனமணக்குது.
இந்த புண்ணிய பூமியாம் சிவகங்கை சீமை மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளையா
துடிப்பான வீரர்களா?
யார் என்ற பொறுத்திருந்த பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். பெண்கள் குலவையிட்டால் காலை சதிராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆவாரங்காடு சென்னை புகழ் இளங்கோ சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
சென்னை புகழ் எஸ் எஸ் நம்பக்கோனார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்களை வழங்க இருக்கின்ற பரிசு தானே பெறுவதற்கு ஒரு காலையா
ஒன்பது வீரர்களா?
மேனியா
கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா
இல்லை ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்க
இல்லை வேங்கைக்கா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து
சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண் தீரை
குறையாது என்பதற்கு இணங்க
ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் ஆவாரங்காடு தண்ணி வண்டி ராமலிங்கம் சார்பாக T.Pudur கிரேட் காளி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீரோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம்.
எல்லாரும் ஜோரா சீட்டடிகள் கைத்தட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கிரம நோக்கம மல்லி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா,
ஒன்பது வீரர்களா?
மேனியா
கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா.
இல்லை வேங்கைக்கா யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு உள்நாடு வாழ் மக்களுக்காகவும் வெளிநாடு வாழ் மக்களுக்காகவும் தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கு நிமிடம். லாஸ்ட் ஃபார் போர் நிமிஷம், கடைசி நான்கு நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா,
இல்லை ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
இல்லை ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா.
இல்லை வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கடுத்தபடியாக ஐயன் துணையோடு சிவகங்கை நகர் எஸ் கே தனுசியா ஆடியோஸ் அவரது காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சூரக்குடி சவுத் ஐயனார்கள் வீரர்கள் மாட கொண்டு வாடிவாசல் வச்சுக்கோங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவது லாஸ்ட் ஃபார் த்ரீ நிமிஷம், கடைசி மூன்று நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா,
இல்லை ஒன்பது வீரர்களா, இல்லை கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சி விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் ஆவரங்காடு தண்ணீர் வண்டி ராமலிங்கம் சார்பாக
T.Pudur கிரேட் காளி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
டி பனிரெண்டு ஐயனார் துணையோடு பெத்தாச்சி குடியிருப்பு மாணிக்க வாசக வடமாடுகள் வீரர்களும் கடுமையாக லாஸ்ட் பால் டூ நிமிஷம், கடைசி இரண்டு நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம்.
எல்லாரும் ஜோரா சீட்டி அடிகள், கைத்தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்காம மோக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆவாரங்காடு சென்னை புகழ் இளங்கோ சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்களை வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு ஒரு காலையா,
இல்லை ஒன்பது வீரர்களா, இல்லை கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா?
இல்லை ஐயா தந்த வீரமா?
லாஸ்ட் பார் ஒன் நிமிஷம், கடைசி ஒரே நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள கடைசி ஒரு நிமிடம்.
கண்கள் முறைக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க, பெருவார் ரெஞ்ச மதுர வைக்க, சிவகங்கை நகர் T.Pudur டிபெண்டர் ஸ்ரீதர் கிரேட்காளி காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
காதி வெறிக்க, அண்ணே அண்ணே மாட்டுக்கார ஆரவாரம் பண்ணக்கூடாது. அண்ணே கையில் கட்டினூர் ஆரவாரம் பண்ணக்கூடாதுண்ணே. களத்துக்குள்ள ஆரவாரம் பண்ணக்கூடாது. வெளியே போய் எவ்வளவு ஆரவாரம் பண்ணிக்கோங்க. அண்ணே விரைந்து வாங்கனே. சிவகங்கை மாவட்டம் ஐயன் துணையோடு தனுஷி ஆடியோ சார்பாக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு அரசனூர் கரிகாலன் சோழன் காளை. அண்ணே விரைந்து வாங்கனே, டீம் வந்துட்டாங்கண்ணே. சூரக்குடி செகுட்டு ஐயனார் குழு வீரர்கள் அணி தலைவர் வந்து போங்கண்ணே.